ஆண்டவர் நினைக்கிறாரு, நம்மளை நினைக்கிறாருன்றத நாம நினைக்கிறோம். அல்லேலூயா. இப்போ உங்களுக்கு தெளிவா சொல்ல போனா, கர்த்தர் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் என்னை என்ன நினைச்சுன்னு இருக்கிறாருன்றத நான் நினைச்சுக்கணும். ஆமென். அப்போ நான் நினைக்காம வேற எதையோ நினைக்கிறதுனாலதான் அவர் என்ன நினைக்கிறாருன்றத நான் நினைக்காம மறந்துடுறேன். அல்லேலூயா. ஆமாவா இல்லைங்களா? ஆமாவா இல்லைங்களா சொல்லுங்களேன். அவர் என்ன நினைக்கிறாருன்றதை நான் நினைக்கிறது இல்ல. நம்ம செயல்கள் மாறினே இருக்குது. ஆனா ஒவ்வொரு ஒரு நொடியும் தேவனுடைய எண்ணம் மாறாமல் நம்ம மேலவே நினைவா இருக்கிறதுன்னு சொல்லி வேதம் சொல்லுது. அல்லேலூயா. நம்ம யோசனையை கேட்டு பாருங்க. நீங்க எத்தனை வாட்டி நான் செத்துடலான்ற சூசைட் முடிவை நீங்க எத்தனை வாட்டி எடுத்திருப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது. எடுக்காமயே இருக்கலாம், அதுவும் எனக்கு தெரியாது. எடுத்து அதை நீங்க ப்ராசஸ் பண்ணி ஃபெயிலியராக ஆயிருக்கலாம், எனக்கு தெரியாது. இல்ல எடுக்க போய் செய்ய போய் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு வானாடான்னு கூட வந்து எனக்கு தெரியாது. சிலர் முடிவெடுத்துட்டு செத்து கூட இருக்கலாம், எனக்கு தெரியாது. அல்லேலூயா. ஆனா அவர் நினைக்கிறார் என்ற எண்ணம் எனக்குள்ள இருந்துச்சுன்னு சொன்னா, அவரை நான் அனுதினமும் நினைச்சிருந்தேன்னு சொன்னா, ஆமென். வேதவசனம் சொல்லுது, தற்கொலை என்பது உன் வாழ்க்கைக்கான முடிவில்லை. ஆமென். சாவு என்பது உன் வாழ்க்கைக்கான முடிவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னு சொன்னா, நித்திய நித்தியத்திற்கும் உன்னுடைய ஜீவன், உன்னுடைய ஆத்மா என்னோடு கூட இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் உருவாக்கினது அது. அல்லேலூயா. அப்ப சொல்றாரு, ஒரு வார்த்தை சொல்றாரு, பொறுத்துருன்றாரு. ஆண்டவர் சொல்றாரு, பொறுமையா இரு. சிலர் அதுக்கு ஒரு வியாக்கியானம் பேசுவாங்க, பொறுமையா ஆயிடுச்சு வயசு என்ன இனிமே என்ன பொறுமை அப்படின்னு. கட்டில ஏதாவது போறேன், என்ன உன்ன என்ன பொறுமை? கட்டில போக போகிற கட்டையில போக போகிற அபிரகாம், கட்டையில போக போகிற சாராளைத்தான் தேவனாகிய கர்த்தர் நினைவு கூறுவார் என்பதை மறக்கக்கூடாது. அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? ஆமென். உன்னுடைய எண்ணத்தை இன்னைக்கு மாற்றி அந்த எண்ணத்தை தேவன் மீது வை. அல்லேலூயா. தேவன் இருக்கிறார் என்பதை ஒவ்வொரு நாளும் நீ நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர் இருக்கிறத நீ உணருவ. அவரை உணர்ந்துட்ட பிறகு உனக்கு சாவுக்கு ஏதுவான வாழ்க்கையில வாழ்க்கையை வாழ்வதற்கான வாழ்வை உனக்கு கொடுத்து ஆசீர்வதிக்க வல்லவர். ஆமென்.